சிவன் தொண்டுக்காக தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்டவங்க தான் நாயன்மார்கள். அதுல விரிதிரை சூழ் கடற் நாகை அதிபதற்கடியேன்னு சுந்தரமூர்த்தி சுவாமிகளால புகழ்ந்து சொல்லப்படுற அதிபத்த நாயனார் பத்தி தான் இங்க தெரிஞ்சுக்க போறோம். சோழ நாட்டுல நாகப்பட்டினம் கடற்கரைக்கு பக்கத்துல திருநுழைப்பாடின்ற இடத்துல மீன் பிடிச்சு வியாபாரம் செய்யக்கூடிய மீனவ சமுதாயமான பரதவ இன மக்கள் வாழ்ந்து வந்தாங்க. அவங்களுக்கு தலைவரா அதிபத்த நாயனார் இருந்தார். தன்னுடைய சின்ன வயசுல இருந்தே சிறந்த சிவபக்தரா இருந்து வந்தார். ஒவ்வொரு நாளும் கடலுக்கு மீன் பிடிக்க போகும்போதும் தன்னுடைய வலையில சிக்கக்கூடிய முதல் மீனை எடுத்து இந்த மீன் இறைவனாகிய சிவபெருமானுக்கு உரியதுன்னு சொல்லி கடல்ல விடுறத வழக்கமா வச்சிருந்தார். இவருடைய இந்த உயர்ந்த பக்திய உலகத்துக்கு உணர்த்த சிவபெருமான் தன்னுடைய திருவிளையாடல அதிபத்த நாயனார் கிட்ட நடத்த ஆரம்பிச்சார். கொஞ்ச நாட்கள் போக போக அதிபத்த நாயனார் வலையில மீன் சிக்கிறது குறைஞ்சிட்டே வந்தது. இதனால அவருடைய குடும்பம் வறுமை நிலைக்கு போக ஆரம்பிச்சது. ஆனாலும் அதிபத்த நாயனார் தன்னுடைய வலைகள்ல சிக்கிற முதல் மீனை சிவபெருமானுக்கு கொடுக்கறத நிறுத்தவே இல்லை. இப்படியே நாட்கள் நகர்ந்துச்சு. அடுத்து வர நாட்கள்ல அவருடைய வலையில ஒரே ஒரு மீன் மட்டும்தான் சிக்க ஆரம்பிச்சது. வழக்கம் போல இந்த மீன் சிவனுக்கு அர்ப்பணம்னு சொல்லி கடல்ல விட்டுட்டாரு. காலப்போக்குல அவருடைய குடும்பமே கடுமையான வறுமையில வாட அதிபத்த நாயனாருடைய உடலும் நாளுக்கு நாள் தளர்ந்துட்டே போச்சு. இத பார்த்து அவருடைய மனைவியும், நம்ம பசிய தீர்க்க வீட்டுல எந்த பொருளுமே இல்ல, குழந்தைங்கெல்லாம் பசியில பலவீனமாகிட்டாங்க, நீங்க ஏதாவது பொருள் சம்பாதிச்சுட்டு வாங்கன்னு சொன்னாங்க. மனைவி சொல் கேட்டு சரி தன்னுடைய குழந்தைகளுக்காக மறுபடியும் கடலுக்கு மீன் பிடிக்கலாம்னு போக அன்னைக்கு நாயனார் வீசின வலையில நவரத்தினங்களும் நவமணிகளும் பதிஞ்ச ஒரு தங்க மீன் ஒண்ணு வலையில மாட்டுது. அதை பார்த்ததும் கூட இருந்தவங்கெல்லாம், அதிபத்த நாயனாரே, இன்னைக்கு உமக்கு ராசியான நாள், அதனாலதான் தங்க மீனே கிடைச்சிருக்கு, இத கொண்டு போய் உங்க மனைவி கிட்ட கொடுங்க, உங்க வம்சமே இனி செல்வ செழிப்பா வாழலாம்னு உற்சாகம் அடைஞ்சாங்க. ஆனா தங்க மீனையே பார்த்தாலும் அதிபத்த நாயனார் மனசுல எந்த சலனமும் இல்லாம வழக்கம் போல வலையில சிக்கின முதல் மீனை இறைவனுக்கே கொடுக்கறத போல அந்த தங்க மீனையும் சிவனுக்கே அர்ப்பணம்னு சொல்லி கடல்ல விட்டுடுவாரு. அவருடைய இந்த செயலை பார்த்து கூட இருந்தவங்க எல்லாம் திகைச்சு போய் நின்னாங்க. அப்போதான் சிவபெருமானும் பார்வதி தேவியும் அதிபத்த நாயனாருக்கு காட்சி கொடுத்து சிவலோகத்துல அடியார்கள் திருக்கூட்டத்துல சேர்ந்து இருக்கும் வரத்தையும் கொடுக்க செஞ்சாங்க. இன்னைக்கும் ஆவணி மாசம் ஆயில்யம் நட்சத்திரம் அன்னைக்கு தங்க மீனை சிவபெருமானுக்கு கொடுக்கும் திருவிழா நாகப்பட்டினத்துல இருக்க காயரோகண சுவாமி கோயில்ல நடக்குதுங்க.